Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். தோட்டத்தில் செம்பருத்தி செடியில் அதிக அளவு பூக்கள் பூப்பதற்கு ஐந்து டிப்ஸுகளை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம மாடி தோட்டத்துலேயோ அல்லது வீட்டு தோட்டத்துலேயோ செம்பருத்தி செடி வந்து நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு ஒரு அஞ்சு டிப்ஸை பற்றி நான் சொல்ல போகிறேன். செம்பருத்தி அப்படின்னாலே ரோஜாவுக்கு அடுத்தது ரொம்ப பிடித்தமான பூ வந்து செம்பருத்தி தாங்க. அதுவும் இந்த சீசன் வெயில் சீசனில் ரோஜா வந்து கருகிடும், பூக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இந்த செம்பருத்தி இருக்குது பார்த்தீங்களா, வெயில் தாங்க அதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வெயில் டைமில் தான் ரோஜாவுக்கு ஆப்போசிட்டாக பூக்கள் பூக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இந்த டைமில் செம்பருத்தியை வந்து வாங்கிட்டு வந்து வைங்க. உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். வெயில் காலத்துலேயும் கலர்ஃபுல்லாக பூ பூக்குங்க. சரிங்க, இப்போ இது எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இருக்கிற செம்பருத்தி. இது வந்து ஒரு ரெண்டு வருஷமாக நான் வச்சுட்டு இருக்கேன். நான் கவாத்து பண்ணி தான் விட்டுட்டு இருக்கேன். தாறுமாறாக பூத்துட்டு வருது. இதை பற்றி நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். இப்போ அதில் ஒரு அஞ்சு டிப்ஸை மட்டும் நான் சொல்கிறேன். செம்பருத்தி அப்படின்னு செம்பருத்தி செடி அப்படின்னாலே அதுக்கு வந்து அமிலத்தன்மை உள்ள மண்ணில் வந்து நிறைய பூக்கள் பூக்கும், நல்லா வளரும். சரி, அந்த அமிலத்தன்மையை ஏற்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீ எந்த மண் போட்டிருந்தாலும் சரி, அதில் வந்து படிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதையும் அதை வந்து ஒரு ஸ்பூன் வந்து வேர் பகுதியில் போட்டு தண்ணி ஊற்றிட்டு வாங்க. அது வந்து அசிடிக், அதாவது ஆ ஆசிட் தன்மை வந்து அதில் அமிலத்தன்மை இருக்குது. அதனால் பூக்கள் வந்து நிறைய பூக்கும். கூடவே எப்சம் சால்ட்டு ஒரு ஸ்பூன் வந்து வேர் பகுதியில் போட்டுட்டு போட்டு தண்ணி ஊற்றிட்டு வாங்க. அது வந்து மாதத்தில் இரண்டு முறை போடுங்க போதும். எப்சம் சால்ட்டும் படிகாரமும் நம்ம போடுறதுனால என்ன ஆகுதுனாக்கா, உங்களுக்கு வந்து எப்சம் சால்ட் வந்து மெக்னீஷியம் கண்டென்ட் இருக்கிறதுனால பூக்கள் நிறைய பூக்கும். ப்ளஸ் படிகாரம் வந்து அமிலத்தன்மை உள்ள மண்ணை வந்து மாற்றி உங்களுக்கு நல்லா வளர்ந்து நோய் இல்லாமல் வளர்ந்து நிறைய பூக்களை வந்து அதுவும் பூக்க வைக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. இப்போ ரெண்டாவது tips என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, செம்பருத்தி செடிக்கு வந்து நிறைய சத்துக்கள் தேவை தேவைப்படுதுங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணுன்னாக்கா பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை உரம் வந்து கொடுத்துட்டே இருக்கணும். அது லிக்விடாக இருக்கலாம், இல்லை வந்து மண்புழு உரம் அல்லது தொழு உரம் எது வேணாலும் இருக்கலாம். இல்லை லிக்விடாக நீங்கள் சாதம் வடித்த கஞ்சி, அரிசி கழுவின தண்ணி அந்த மாதிரி இருக்கலாம். இல்லை பஞ்சகாவிய அமிர்த கரைசல், உங்கள்கிட்ட எது கிடைக்குதோ நீங்கள் பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை கொடுத்துட்டு வாங்க. அப்போ தான் வந்து செம்பருத்தி செடி வந்து நல்லா வளர்ந்து நிறைய பூக்களை வந்து பூக்கும். ரோஜா மாதிரி தான் இதுவும் நிறைய சத்துக்கள் வந்து இதுக்கு தேவைப்படும். அது வந்து லிக்விடாகவும் கொடுக்கலாம், நம்ம வந்து சாலிடாகவும் வந்து கொடுக்கலாம். சரி, அடுத்தது மூணாவது tips என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
மூணாவது tips என்னென்னாக்கா, செம்பருத்தி செடியோடைய அளவை பொறுத்து நம்ம பாட் சைஸ் வைக்கணும். இது வந்து நான் சின்ன செடியாக தான் வச்சேன். இந்த பாட் சைஸ் வந்து சின்னது தான். இதுவே கொஞ்சம் பெரிய இது வளர்ந்ததுக்கப்புறம் பாட் சைஸ் வந்து மாற்றணும். இதுவே நான் வந்து மாற்றணும். ரெண்டு வருஷமாக அதே தான் வச்சுட்டு இருக்கேன். ஏன்னா செடியோடைய அளவை பொறுத்து நம்ம பாட் சைஸ் வந்து வைக்கணும். இப்போ இது பாருங்கள், இது வந்து பெரிய பாட்டில் வச்சுருக்கேன். இது வந்து பெரிய செடி. அதுக்காக நம்ம வந்து ஒரு சின்ன செடியை பெரிய பாட்டில் வைக்கக்கூடாது. அதே மாதிரி பெரிய செடியை வந்து சின்ன பாட்டில் வைக்கக்கூடாது. இதை கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி இல்லைனாக்கா சத்துக்கள் வந்து கிடைக்காம போயிடும். அப்புறம் வந்து வேர் வளர்ச்சி, அதாவது சின்ன பாட்டில் வச்சாக்கா சத் வேர் வளர்ச்சி சரியாக வராது. பெரிய பாட்டில் சின்ன செடி வச்சாக்கா சத்துக்கள் வந்து கிடைக்காம போயிடும். இப்போ மூணு tips பார்த்தாச்சு. நாலாவது tips என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, செம்பருத்திக்கு வெயில் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் நிழலில் வச்சா சரியாகவே பூக்காது. வெயிலில் வைங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் படுற மாதிரி வெயிலில் வைங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய மொட்டுக்கள் வந்து பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். அதனால் ரோஜா மாதிரி நீங்கள் நிழலில் வைக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது. அதுவும் இந்த சீசனில் நீங்கள் செம்பருத்தி வாங்கி வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம். ரோஜா வரலைன்ற கவலைப்படுறவங்க எல்லாமே செம்பருத்தி வைக்கலாம், தாறுமாறாக பூக்கும். வெயில் அதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் ஃபுல் அண்ட் ஃபுல் வெயிலில் வைங்க செம்பருத்தியை. அப்போ தான் வந்து நிறைய பூக்கள், அதுவும் வெயில் காலத்தில் நிறைய பூக்கள் வந்து பூக்கும். தண்ணீர் மட்டும் கரெக்டாக நீங்கள் விட்டுக்குங்க. மற்றபடி வெயில் பட்டால் தான் செம்பருத்தி வந்து நிறைய பூக்கள் வந்து பூக்கும். சரி, அஞ்சாவது tips என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. செம்பருத்தி செடிக்கு வந்து கவாத்து ரொம்ப முக்கியம். போனிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அதாவது தேவையில்லாத கிளைகள், இலைகள் இதெல்லாத்தையுமே வந்து வெட்டி விடணும். இதை நான் வந்து வெட்டி விட்டுருக்கேன். கவாத்து பண்ண பண்ண தான் உங்களுக்கு வந்து நிறைய துளிர்கள் வந்து வந்து இப்போ நான் வந்து நான் வந்து வெட்டி விட்டு துளிர்கள் வந்திருக்கு பாருங்கள். துளிர்கள் வந்து நிறைய பூக்களை வந்து பூக்க வைக்கும். அதனால் ரொம்ப வெயில் சீசனில் பண்ணிடாதீங்க. அது நவம்பர் டிசம்பரில் பண்ணலாம். இப்போ வந்து நிழலில் இருந்தால் நீங்கள் வந்து பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்போ தான் பண்ணியிருக்கேன், ஆனால் துளிர்கள் வந்திருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் கவாத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் செம்பருத்திக்கு. அதனால் நீங்கள் வந்து இந்த பழுப்பாவது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இலைகள் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து எடுத்து விட்டுருங்க. அப்படி விட்றதுனால உங்களுக்கு சத்துக்கள் வந்து வீணாகாமல் உங்களுக்கு செடிக்கு கிடைக்கும். இன்னொன்று எக்ஸ்ட்ரா ஒன்று என்னென்னாக்கா, இதில் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். இதில் அஸ்வினி பூச்சி, மாவு பூச்சி தொல்லை வந்து நிறையா இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, வாரம் ஒரு முறை வேப்பெண்ணெய் வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வாங்க. அப்போ தான் வந்து பூச்சி தாக்குதலேருந்து நம்ம வந்து காப்பாற்ற முடியும். ஓகேங்க, செம்பருத்தி செடியில் வந்து அதிக பூக்களை பூக்க வைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு டிப்ஸை பற்றி நான் சொல்லிட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டு செம்பருத்தி செடிக்கு வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வெயில் காலத்தில் செம்பருத்தி வந்து நிறையவே பூக்கும். அதனால் தாராளமாக நீங்கள் நர்சரியில் வந்து செம்பருத்தி செடியை இந்த டைமில் வாங்கி வைக்கலாம். ரோஜா வச்சு வரலை அப்படின்ற கஷ்டப்படுறவங்க எல்லாமே வந்து அதுக்கு ஈடாக செம்பருத்தி செடியை வந்து வைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.